بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر، هل في ذلك قسم لذي حجر؟ ألم تر كيف فعل ربك بعاد؟ إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد، وثمود الذين جابوا الصخر بالواد، وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد، فصب عليهم ربك سوط عذاب، إن ربك لبالمرصاد. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي لا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما. كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் இறையச்சமுடையோருக்காக தயாரித்து வைத்திருக்கிற சுவர்க்கத்தை பற்றி சொல்லும் பொழுது மிகப்பெரிய தியாகத்திற்கும் சோதனைகளுக்கும் பரிசாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தை தயாரித்து வைத்திருப்பதாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். திருக்குர்ஆனுடைய பல்வேறு வசனங்களில் இந்த செய்தியை அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். அம் ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலமு ஸாபிரீன். உங்களில் இறைவனின் பாதையில் போர் புரிகிற போராளிகள் யார், பொறுமையாளர்கள் யார் என்பதை பிரித்து அறியாமல் நீங்கள் சுவனம் சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்களா என்று ஒரு வசனத்திலே அல்லாஹ் கேள்வி எழுப்புகிறான். மற்றும் ஒரு வசனத்திலே அல்லாஹ் பேசும் பொழுது அம் ஹசிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும். உங்களுக்கு முன் இருந்தவர்கள் பட்ட சிரமங்களை அவர்கள் அனுபவித்ததை போல நீங்கள் அனுபவிக்காமல் சுவனம் செல்லலாம் என்று எண்ணுகிறீர்களா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புகிறான். அதனாலே மறுமையில் கிடைக்க இருக்கிற சுவன பரிசு என்பது மிகப்பெரிய தியாகங்கள், மிகப்பெரிய சிரமங்கள், சோதனைகளுக்கு பரிசாகத்தான் மறுமையில் இறைவன் அதை தர இருக்கிறான். அப்படிப்பட்ட மிகுந்த சிரமத்திற்கு பிறகு கிடைக்கிற அந்த பாக்கியத்தை ஒரு சில நல்ல அமல்களின் வழியாக, இறைவன் விரும்புகிற நற்காரியங்களின் வழியாக எளிமையாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட நற்காரியங்களில் முக்கியமான ஒரு காரியம்தான் இறைவனை மட்டுமே வணங்கி வழிபடுவதற்காக கட்டப்படுகிற இறைவனின் ஆலயங்கள், அல்லாஹ்வை துதிக்கின்ற பள்ளிவாசல்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மம்பனா மஸ்ஜிதன் லில்லாஹி பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யார் அல்லாஹ்விற்காக பள்ளிவாசலை கட்டுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை எழுப்புகிறான். அப்ப சுவர்க்கத்தில் மாளிகை என்பது உலகத்தில் ஒரு பள்ளிவாசல் கட்டுவதன் வழியாக உங்களுக்கு உறுதி செய்யப்படுகிறது என்பது இந்த செய்தியின் வழியாக நமக்கு புரிகின்ற ஒரு உண்மை. அந்த அடிப்படையிலே இறைவனிடத்தில் மிகப்பெரிய திருப்தியையும் நன்மையையும் நாளை மறுமையிலே ஒரு சுவர்க்கத்தில் வீட்டையும் பெற்றுத் தருகிற ஒரு அருமையான காரியத்தை நிறைவு செய்து அதனுடைய முதல் நாளில் முதல் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் அனைவரும் இங்கே கூடி அமர்ந்திருக்கிறோம்.
பள்ளிவாசல்களை கட்டியிருப்பது என்பது வெறுமனே தொழுகை என்ற வழிபாட்டிற்கு மட்டும் உரியதல்ல. பள்ளிவாசல்கள் என்பது ஒரு நன்மைகளின் குவியல் என்று சொல்லலாம். ஏராளமான நன்மைகளின் தொகுப்பாகத்தான் நாம் பள்ளிவாசலை பார்க்க முடிகிறது. பள்ளியை நாம் சரியான முறையில் புரிந்து கொண்டால் அதனை பயன்படுத்தி ஏராளமான நன்மைகளை நாம் அறுவடை செய்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையுடைய நிகழ்வுகளை பற்றி சொல்லும் பொழுது, மஹஷர் பெருவெளியிலே நீதிமன்ற விசாரணையின் பொழுது சூரியன் மிக அருகாமையில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிற நேரத்தில் பூமி செம்புத்திரையாக மாற்றப்பட்டிருக்கும். கடுமையான வெப்பத்தால் மக்களுடைய உடலில் இருந்து வியர்வையெல்லாம் கொப்பளித்துக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் மக்களுடைய நாவெல்லாம் வறட்சி அடைந்து வெப்பத்திலே தடுமாறிக் கொண்டிருக்கிற நேரத்தில் சில மனிதர்களை அல்லாஹ் தன்னுடைய அரிசிக்கு கீழே நிழல் வரச் செய்வான். அப்படிப்பட்ட அரிசிக்கு கீழே நிழல் பெறுகிறவர்கள் யார் என்று சொல்லிக் கொண்டு வருகிற பொழுது அதிலே இடையிலே சொல்கிறார்கள், ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜிதி. ஒரு மனிதர் அவருடைய உள்ளம் எப்பொழுது பார்த்தாலும் பள்ளிவாசலோடே சம்பந்தப்பட்டிருக்குமே, அப்படிப்பட்ட ஒரு மனிதர். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ இடங்களை பற்றி நம்முடைய உள்ளத்திலே சம்பந்தப்படுத்தி வைத்திருப்போம். நம்முடைய வீடுகள் நம்முடைய உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டவை, நம்முடைய வியாபார தலங்கள் நம்முடைய உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டவை, நம்முடைய உறவினர்களுடைய வீடுகள் நம்முடைய உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டவை. அவைகளுக்கெல்லாம் போக வேண்டும் என்று விரும்புவோம், அங்கே தங்கியிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். அதே போல ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையிலே பள்ளிவாசலே அந்த இடத்திலே கொண்டு வைத்து விட்டார். பள்ளிக்கு வர வேண்டும், பள்ளியிலே அமர்ந்திருக்க வேண்டும், பள்ளியிலே இபாதத்துகள் செய்ய வேண்டும், பள்ளியில் நம்முடைய நேரத்தை அதிகம் கழிக்க வேண்டும். ஒரு நேர தொழுகை முடிந்து விட்டால் கூட அடுத்த நேர தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு எப்பொழுது செல்வோம் என்பன போன்ற எண்ணத்தோடு ஒரு முஸ்லிம் வாழ ஆரம்பித்து விட்டால் அப்படிப்பட்டவருக்கு நாளை மறுமையில் சிறப்பு பரிசாக அரிசிக்கு கீழே நிழல் தருகிறான். அரிசிக்கு கீழே நிழல் வருகிறது அவ்வளவு சாதாரணமான காரியம் இல்லை. மொத்தமே 7 7 பிரிவினர்களுக்கு தான் அல்லாஹ் இந்த இடத்துல கொடுக்கிறான். அதுல அந்த 7 பேரை நாம் பிரித்து பார்த்தால் ஒவ்வொருவருமே மிகப்பெரிய தியாக சீலர்களாக தெரிகிறார்கள். இறைவனுடைய பார்வையிலே மிகப்பெரிய காரியங்களில் வெற்றி பெற்ற மனிதர்களுக்கு தான் அந்த 7 பிரிவினரை அல்லாஹ் அந்த இடத்திலே வைக்கிறான். அந்த இடத்திலே பள்ளிவாசலோடு யாருடைய உள்ளம் சம்பந்தப்பட்டிருக்கிறதோ அவரையும் அல்லாஹ் சேர்க்கிறான் என்று சொன்னால் அதிலே சிந்திக்க வேண்டிய பல செய்திகள் இருக்கிறது. உண்மையிலே பள்ளிவாசல் என்பது மனிதர்களுக்கு விருப்பத்திற்குரிய இடம் என்று நாம் சொல்ல முடியாது. மனிதனுடைய மனோ இச்சை எதையெல்லாம் விரும்புமோ அப்படிப்பட்ட எந்த அம்சங்களும் பள்ளியில் இருக்காது. வெளியில கடை வீதிக்கு சென்றால் அது மாதிரியான பல அம்சங்கள் இருக்கும். மனிதனுடைய நாவுக்கு சுவையான, காதுக்கு இனிமையான, பார்வைக்கு குளுமையான, இப்படி அவனுடைய ஒவ்வொரு இச்சைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய எத்தனையோ செய்திகள், விஷயங்கள் உலகத்தில் இருக்கிறது. அது போன்ற எந்த ஒன்றையும் பள்ளிவாசலில் பார்க்க முடியாது. ஆனாலும் ஒரு மனிதன் பள்ளியை தேடுகிறான், பள்ளியை நேசிக்கிறான், பள்ளிக்கு வர விரும்புகிறான், பள்ளியோடு சம்பந்தப்படுகிறான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்விற்காக அதை நேசிக்கிறான் என்று பொருள். எனக்காகவே வாழ்ந்த ஒருவன் என்கிற காரணத்தினால் நாளை மறுமையில் அவனை அரிசிக்கு கீழே நிழல் பெறச் செய்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை உயர்ந்த இடத்திலே வைக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அது மட்டுமில்லை, நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், அலா அதுல்லுக்கும் அலாமா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா வ யர்ஃபஉ பிஹி தரஜாத். உங்களுக்கு நான் ஒரு செய்தியை அறிவித்து தரட்டுமா? உங்களுடைய பாவங்களை எல்லாம் அழித்து உங்களுடைய அந்தஸ்துகளை எல்லாம் உயர்த்துகிற ஒரு காரியத்தை பற்றி உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா? மனித வாழ்க்கையில், ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு அம்சம் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதுதான். பாவங்கள் இறைவனிடத்திலே மன்னிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அதை விட ஒரு மிகப்பெரிய பாக்கியம் வேறு எதுவும் இருக்க முடியாது. நாளை மறுமையிலேயும் இம்மையிலேயும் நம்முடைய வாழ்க்கையை அழித்து நாசமாக்குகிற முக்கியமான ஒரு காரியம் நாம் செய்கின்ற பாவங்கள். ஆனாலும் மனிதர்கள் முழுமையாக பாவத்திலிருந்து விடுபட முடியாது. யாராக இருந்தாலும், இறைவனுடைய தூதர்களாகவே இருந்தாலும் அவர்களும் இயல்பிலே தவறு செய்யக்கூடியவர்களாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். குல்லுபனி ஆதம யுஹ்திஉ பில்லைலி வன்னஹார். ஆதமுடைய மகன் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடியவனாகவே இருக்கிறான். அந்த இயல்போடு தான் படைக்கப்பட்டிருக்கிறான். அந்த தவறிலிருந்து அவன் பிராயச்சித்தம் தேட வேண்டும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற வேண்டும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையிலே செய்கின்ற பிரார்த்தனைகள் ஒரு நாள் ஒன்றுக்கு அதிகம் அதிகமாக செய்த பிரார்த்தனை எது என்று தேடி பார்த்தால் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய பாவத்திற்காக அவர்கள் மன்னிப்பு கேட்ட பிரார்த்தனை தான். நபிகளார் சொல்லுகிறார்கள், இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபீ குல்லி யௌமின் மிஅத மர்ரா. நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே 100 தடவைகள் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவது என்பது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்முடைய வழிபாட்டிலே தொழுகையை எடுத்துக் கொள்ளுங்கள், அதனுடைய துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் அதிகமான இடங்களில் பாவங்களை குறித்து தான் மன்னிப்பு கேட்கிற வகையில் அல்லாஹ் அந்த வழிபாட்டை நமக்கு அமைத்து தந்திருப்பதையும் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நபிகளார் கேட்கிறார்கள், உங்கள் பாவங்களை எல்லாம் அழிக்கிறது, அதோடு மட்டுமில்லை உங்களுடைய நன்மைகளை உயர்த்துகிறது. அப்படிப்பட்ட காரியத்தை உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா? சஹாபாக்கள் சொல்லுங்களே யார சொல்லலாம் என்கிறார்கள். நபிகள் நாயகம் 3 விஷயங்களை குறிப்பிடுகிறார்கள். அதிலே ஒன்றை குறிப்பிடுகிறார்கள், வக்கஸ்ரத்துல் ஹுதா இலல் மசாஜிதி. பள்ளிவாசலுக்காக நீங்கள் அதிகம் அதிகமாக எடுத்து வைத்த எட்டுக்கள், பள்ளிக்கு போக வேண்டும் என்பதற்காக காலடிகளை எடுத்து வைத்து நடந்தீர்களே, அந்த நடைப்பயணத்திற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்கள் பாவங்களை அழிக்கிறான், உங்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். பாவ மன்னிப்பு தான் பிரதானம் என்று வருகிற பொழுது அதனை பெற்றுத் தருகிற வாக்கியமாக ஒரு பள்ளிவாசல் அமைந்து விடுகிறது. பள்ளிக்கு நாம் எடுத்து வைக்கிற அந்த எட்டுக்கள் அமைந்து விடுகிறது. அது மட்டுமில்லை, மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு சில செய்திகளை சொல்கிறார்கள். ஒரு மனிதர் பள்ளியை பயன்படுத்தி எப்படியெல்லாம் நன்மைகளை பெற முடியும் என்று கேட்டால், அவர் பள்ளியே வந்து தொழுது தொழுகையின் வழியாக நன்மையை பெறுவது ஒரு வகை. பள்ளியை பயன்படுத்தி தொழாமலேயே தொழுகை நன்மையை பெற முடியும், அது இன்னொரு வகை என்கிறார்கள். அது என்ன வகை? லா யஸாலுல் அப்து ஃபீ ஸலாத்தின் மா கான ஃபில் மஸ்ஜிதி யன்தஸிரு ஸலாத்த மா லம் யுஹதிஸ். ஒரு மனிதர் அவர் பள்ளிவாசலுக்கு வருகிறார், ஒதுவோடு இருக்கிறார், ஒது முடியாத நிலையில் ஒதுவோடு இருக்கிறார், ஒரு தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். எவ்வளவு நேரம் அவர் தொழுகையை எதிர்பார்த்து காத்திருப்பாரோ அவ்வளவு நேரமும் அவர் தொழுகையிலே ஈடுபட்டிருந்ததாகவே கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுவார். தொழுகைக்காக 10 நிமிடத்திற்கு முன்னாடி வந்து அமர்ந்து விட்டோம் என்றால், பள்ளிவாசலில் வந்து அமர்ந்து விட்டால் அந்த 10 நிமிட நேரமும் இறைவனை தொழுதால் இறைவன் எப்படி எடுத்துக் கொள்வானோ அப்படி இந்த 10 நிமிடத்தையும் கணக்கிலே வர வைத்துக் கொள்கிறான். நாம் தொழுதால் கூட இந்த 10 நிமிடத்திலே தொழுகைக்குரிய பரிபூர்ணமான நன்மையை பெறுவோமா என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் தொழுகையிலே ஏராளமான குறைபாடுகளோடு தான் நம்முடைய தொழுகை அமைந்திருக்கிறது. கவனங்கள் எல்லாம் சிதறல் ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் தொழாமலேயே உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை, தொழுகையின் நன்மையை பெற்றுத் தருகிறது எது என்று கேட்டால், பள்ளிவாசலில் உதுவோடு தொழுகை எதிர்பார்த்து காத்திருப்பது அந்த நன்மை உங்களுக்கு பெற்றுத் தந்துவிடும் என்கிறார்கள் அண்ணல் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமில்லை, மேலும் சொல்கிறார்கள், தொழுது விட்டு தொழுத இடத்திலே நீங்கள் ஒது முறியாமல் எவ்வளவு நேரம் அப்படியே அமர்ந்திருக்கிறீர்களோ அந்த அமர்ந்திருக்கிற நேரமெல்லாம் உங்களுக்காக நீங்கள் பிரார்த்திக்கிறீர்களோ இல்லையோ அல்லாஹ் சில வானவர்களை அனுப்பி வைக்கிறான். அந்த வானவர்கள் உங்களுக்காக அந்த இடத்திலிருந்து நீங்கள் அகழுகிற வரை பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். வல் மலாயிகத்து யுஸல்லூன் அலா மாதா அலா அஹதிக்கும், உங்களில் ஒருவருக்காக மலக்குமார்கள் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாதாம ஃபீ மஜ்லிஸிஹி அல்லதி ஸல்லா, எந்த தொழுத இடத்திலே அவர் அமர்ந்து கொண்டே இருப்பாரே ஒதுவுடனே அது வரைக்கும் அவருக்காக மலக்குகள் பிரார்த்தித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹும் மக்ஃபிர் லஹு, இறைவா இவர் பாவத்தை மன்னித்து விடு, வர்ஹம்ஹு, இவர் மீது நீ அருள் புரி என்று மலக்குமார்கள் நமக்காக பிரார்த்திக்கிற பாக்கியத்தை பள்ளியின் வழியாக ஒரு தொழுத இடத்திலே தொழுது முடித்துவிட்டு அமர்ந்திருந்து அதன் வழியாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இப்படி ஏராளமான செய்திகள் பள்ளியை பயன்படுத்த நினைத்தால் எப்படியெல்லாம் நன்மைகளை பெற முடியும் என்று சொல்லி அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு மிகப்பெரிய பட்டியலையே கற்றுத் தந்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டால் ஒவ்வொரு பள்ளியும், இந்த பள்ளி அல்ல, உலகத்துடைய எந்த பள்ளியாக இருந்தாலும் அந்த பள்ளியை பயன்படுத்தி ஏராளமான நன்மைகளை நாம் அறுவடை செய்து கொள்ள முடியும். இது நாம் பள்ளியை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி. அதே நேரத்தில் அதைவிட முக்கியமான இன்னொரு செய்தியும் இருக்கிறது. இது போன்ற பள்ளிவாசல்களை பயன்படுத்தி நன்மைகளை அறுவடை செய்து கொள்ள இருக்கிற வாய்ப்பை தமிழகத்துடைய ஏராளமான பள்ளிகளில் அந்த நன்மைகளை அறுவடை செய்து கொள்ள முடியாத நிலைதான் இருக்கிறது. பள்ளிகள் ஏராளமாக இருக்கிறது. ஆனால் பள்ளி என்று கட்ட ஒன்றை பள்ளி என்று சொல்ல வேண்டும் என்றால் எதை வைத்து சொல்வது? பள்ளிக்கான இலக்கணம் என்ன? பள்ளி வாசல் என்றால் நாம் என்ன இலக்கணம் வைத்திருக்கிறோம்? பள்ளி என்றால் மெஹராப் இருக்க வேண்டும், பள்ளி என்றால் மினாரா இருக்க வேண்டும், பள்ளி என்றால் வாங்கு சொல்லப்பட வேண்டும், பள்ளி என்றால் தொழுகை நடத்தப்பட வேண்டும், பள்ளி என்றால் என்று பள்ளிக்கு என்று சில அம்சங்களை, சில இலக்கணங்களை நாம் நம்முடைய கவனத்திலே புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதைவிட முக்கியமான ஒரு இலக்கணத்தை நமக்கு சொல்லித் தருகிறார். பள்ளி என்றால் மிகுந்த கவனத்தோடு கடைபிடிக்க வேண்டிய முக்கிய இலக்கணம் அதுதான். அது இல்லை என்று சொன்னால் பள்ளிக்கு இருக்கிற வேறு எத்தனை அம்சங்களை நீங்கள் கடைபிடித்தாலும் அது பள்ளியாக அல்லாஹ்விடத்தில் கருதப்படவே கருதப்படாது. பள்ளியை போன்று பல அம்சங்கள் இருக்கலாம். பள்ளியிலே தொழுகை உண்டு, பள்ளியிலே பாங்கு உண்டு. ஆனால் பாங்கு மட்டுமே பள்ளிக்கான இலக்கணம் அல்ல, தொழுகை மட்டுமே பள்ளிக்கான இலக்கணம் அல்ல. ஒரு ஆண்மகன் என்று இருக்கிறான், ஆணுக்கு கண்கள் இருக்கிறது, கைகள் இருக்கிறது, கால்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆணுடைய தோற்றத்திலே இருக்கிற சில பேரை இவன் ஆண் இல்லை என்று நாம் சொல்லுகிறோம். ஒரு ஆம்பளை எப்படி இருப்பான் அது மாதிரி இருக்கிறான், ஆனா ஆம்பளை இல்லை. ஏன்? ஆண் என்று சொல்வதற்குரிய பிரத்யேகமான அம்சம் அவனிடத்திலே இல்லாமல் போய்விட்டது. கண் இருப்பதும் கை இருப்பதும் கால் இருப்பதும் குரல் இருப்பதும் மட்டுமே ஆண்மையை தீர்மானிக்கிற அம்சம் அல்ல. ஆண் என்று சொல்வதற்குரிய இலக்கணம் அல்ல. இதுவெல்லாம் தேவைதான். அதை தாண்டி முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்மை என்ற அம்சம் அவனிடத்திலே விடுபட்டு போய்விட்டது என்று சொன்னால் அவனை ஆணே இல்லை என்று சொல்லுவோமே. அதே போல பள்ளி என்றால் தொழுகை உண்டு, பள்ளி என்றால் பாங்கு உண்டு, பள்ளி என்றால் வழிபாடுகள் உண்டு. அதை தாண்டி பள்ளிக்குரிய முக்கியமான அம்சமாக அல்லாஹ் சொல்லுகிறான், பள்ளிகள் அனைத்தும் அல்லாஹ்விற்கு சொந்தமானவையாக இருக்க வேண்டும். வஅன்னல் மசாஜித லில்லாஹ், பள்ளிகள் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியது. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அல்லாஹ்வோடு வேறு யாரையும் அழைக்காதீர்கள். பள்ளியிலே கவனிக்கப்பட வேண்டிய மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த இலக்கணம் இதுதான். இந்த இலக்கணத்தை தவறு செய்துவிட்டு பள்ளியை மான மாளிகையாக பெரும் பெரும் கோபுரமாக 10 அடுக்கு 15 அடுக்கு என்று சொல்லி பல கோடிகளை கட்டினாலும் சரி, பல லட்சங்களை செலவழித்து பராமரித்தாலும் சரி, பள்ளியினால் என்ன பயனை பெற முடியுமோ அதில் துளி அளவு பயனை கூட நீங்கள் பெறவே முடியாது. இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கிற பல பள்ளிவாசலுடைய நிலை என்ன? பள்ளியுடைய முகப்பிலே எழுதி வைத்திருப்பார்கள், பள்ளிவாசல்கள் அல்லாஹ்விற்கே உரியது. quran வசனத்தை அரபியிலேயும் தமிழிலேயும் பல பள்ளிகளில் எழுதி இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே அங்கு நடப்பது அதுவா? எழுதப்பட்டு விட்டால் ஓகே, நல்லா பாத்திர மாட்டான். எழுதுற மாதிரி இருக்கிறார்களா? quranஉடைய வசனத்தை தான் எழுதியிருக்கிறார்கள். பயானிலே பேசும்போது இறை இல்லம், அல்லாஹ்வின் ஆலயம், பள்ளிவாசல் இறைவனுக்குரியது என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் பேசுகிற பேச்சை நடைமுறைப்படுத்துகிறார்களா இல்லை? அல்லாஹ் கவனிப்பான மாட்டானா? நடைமுறைப்படுத்தப்படுகிறதா? பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தம் என்றால் என்ன பொருள்? அந்த பொருள் எத்தனை பள்ளிகளில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது? பள்ளி அல்லாஹ்வுக்குரியது என்றால் அங்கே அல்லாஹ் தான் அனைத்தையும் தீர்மானிப்பார். ஒரு வீடு ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்கு சொந்தமானது என்றால் அங்கே அனைத்தையும் அவர்தான் தீர்மானிப்பார். அவர் என்ன விரும்புகிறாரோ அந்த அடிப்படையில் தான் வீட்டினுடைய எல்லா நடைமுறைகளும் இருக்கும். அங்கே தயாரிக்கப்படுகிற உணவு அவருடைய அனுமதியோடு இருக்கும். அங்கே பூசப்படுகிற வர்ணம் அவருடைய அனுமதியோடு இருக்கும். அவர் என்ன செய்ய விரும்புகிறாரோ, எதை செய்ய விரும்புகிறாரோ, எப்படி செய்ய விரும்புகிறாரோ அப்படித்தான் இருக்கும். ஏனென்றால் அது அவருக்குரியது.
இது நமக்குரியதுன்னு நாம் பேசுகிறோமே. நம்முடைய வீட்டிலே இன்னொரு மனிதர் வந்து பக்கத்து வீட்டுக்காரர் வந்து ஆதிக்கம் செலுத்தினால் ஒத்துக்கொள்வோமா? இது ஏன் வீடு, வெளியே போடுவோம், இங்க இருக்கிற சாப்பாடு இதைத்தான் சாப்பாடு தயார் பண்ணுங்க அவர் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. நீ போய என் வீட்டுல நீ என்ன சொல்றது? அப்போ ஒரு இடம் ஒரு மனிதருக்குரியது என்றால் அங்கே செல்லுபடியாகிற அனைத்தும் அவருடைய விருப்பத்தின் பேரில், அவருடைய கட்டளையின் பேரில், அவர் எதை சொல்லுகிறாரோ அதுதான் அங்கே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதுதான் அவருக்கு உரியது என்பதற்கான பொருள். அப்படியானால் பள்ளிவாசல்கள் அல்லாஹ்விற்கு சொந்தமானது என்றால் அங்கே செய்ய பேசப்படுகிற பேச்சுக்கள், சொல்லப்படுகிற சட்டத்திட்டங்கள், நடைமுறைப்படுத்தப்படுகிற வழிபாடுகள் அனைத்துமே அல்லாஹ் என்ன சொன்னாலோ அந்த அடிப்படையில் வைத்திருக்க வேண்டும். அப்படியே அமைக்கிறார்கள். பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் எதையெல்லாம் விரும்புகிறார்களோ, அவருடைய ஊரிலே இருக்கிற பெரும்பாலான மக்கள் எதையெல்லாம் விரும்புகிறார்களோ அதையெல்லாம் சட்டமாக பள்ளியிலே திணிக்கிறார்கள். பள்ளியுடைய நிர்வாகியுடைய பொறுப்பு என்ன? பள்ளிவாசலுக்கு தொழ வருகிற மக்களுக்கு தேவையான வசதிகளை முறைப்படி செய்து கொடுப்பது, அவ்வளவுதான் அவருடைய வேலை. அதை தாண்டி பள்ளிவாசலுக்குள்ள இப்படி இபாதத்தை செய்ய, அப்படி இபாதத்தை செய்ய, அதை சொல்லுகிற அதிகாரம் இவருக்கு என்ன? இவருக்குரியதா? நான் இபாதத்து செய்வதற்கு அல்லாஹ்வை வணங்க வருகிறேன், அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வருகிறேன், அவனை எப்படி வணங்க வேண்டும், அவனுக்கு எப்படி மரியாதை செய்ய வேண்டும், அதை அவன் தானே கற்றுத்தர வேண்டும். இவர் யார் கற்றுத்தருவதற்கு? பல பள்ளிவாசல்களில் போர்டு எழுதி மாற்றுகிறார்கள், இப்படித்தான் நீங்கள் வணங்க வேண்டும், இந்த மதுஹபின் அடிப்படையில் தான் வணங்க வேண்டும், ஆமீன் சப்தம் இல்லாமல் தான் நீங்கள் வணங்க வேண்டும், விரல்களை அசைக்காமல் தான் வணங்க வேண்டும், கைகளை தொப்புளுக்கு கீழே கட்டித்தான் வணங்க வேண்டும். இதை சொல்லுகிற அதிகாரம் அவர்களுக்கு யார் கொடுத்தது? அவருடைய வீடா? அவருடைய வீடு தான் அவர் சொல்லிக் கொண்டு கேட்க போறதில்லை. அல்லாஹ்வுடைய வீடு என்கிறீர்கள், இறைவனுடைய ஆலயம் என்கிறீர்கள், இறைவனுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை எல்லாம் சட்டமாக்குகிறீர்கள் என்று சொன்னால் அங்கே அல்லாஹ் தான் உரிமையாளர் என்பதை அவர்கள் அழித்து விட்டார்கள். இது அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் பேருக்கு எழுதி வைத்திருக்கிறார்கள், ஊரே ஏமாற்றி எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இது மாதிரியான இடங்களுக்கு நீங்கள் செல்லாதீர்கள், வணங்காதீர்கள், அவர்கள் பொய்யர்கள் என்று திருமறை quran டிக்ளேர் செய்கிறது. பல ஊர்களில் நாம் ஏன் புதிது புதிதாக பள்ளிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம்? பல்வேறு சிரமங்களுக்கு இடையிலே தான் நம்முடைய மக்கள் உருவாக்குகிறார்கள். ஏன்? பக்கத்தில் 2000 பேர் தொழுகிற அளவிற்கு பிரம்மாண்டமான பள்ளியை கட்டி வைத்திருப்பார்கள். ஆனால் இங்கே 200 பேர் தொழுகிற மாதிரி ஒரு குருவி கூடு மாதிரி, ஒரு கோழி கூடு மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு ஒரு நிலத்தை வாங்கி பள்ளிவாசலை கட்டுகிறோம். ஏன்? அங்க போய் ராகத்தா தொழ முடியும். எதனால? அது பள்ளி இல்லை, அங்க போகாத quran டிக்ளேர் செய்கிறது. அல்ல அந்த அம்சங்களை எல்லாம் சொல்றான். நான் சொல்ற மாதிரி இருக்கிறான், என்னுடைய அதிகாரம் செல்லுபடி ஆகலையா, எனக்கு இணை கற்பிக்கப்படுகிறதா? லா தகும் ஃபீஹி அபதா, அதிலே நீ ஒரு காலமும் நின்று வணங்காதே.
பட்டியல் போடுறான் அல்லாஹ். வல்லதீன தகது மஸ்ஜிதன் லிராரன் வ குஃப்ரன் வ தஃரீகன் பைனல் முஃமினீன வ இர்சாதன் லிமன் ஹாரபல்லாஹ வ ரசூலஹு மின் கப்ல். பெரிய லிஸ்டா இருக்கிறான் அல்லாஹ். வல்லதீன தகது மஸ்ஜிதன் லிராரன், யார் தமது பள்ளியை மக்களுக்கு இடையூறு செய்கிற விதத்தில் அமைத்துக் கொள்கிறார்களோ, பள்ளியா தான் இருக்கும், பள்ளின்னு தான் சொல்லுவாங்க, ஆனா அங்க இடையூறு, மக்களுக்கு இடையூறு நடக்கிறது. இறைவனுடைய சட்டம் என்ன? யாருக்கு இடையூறு செய்யக்கூடாது. பள்ளி வாசல் வச்சுக்கிட்டு இடையூறு செஞ்சா அங்க ஏன் சட்டம் செல்லுபடி ஆகலன்னு அர்த்தம். அல்லாஹ் சொல்றான், வகுஃபுரன், என்னை மறுக்கிற, எனக்கு இணை கற்பிக்கிற காரியங்கள் அங்கே அரங்கேற்றப்பட்டால் அங்கே என்னுடைய அதிகாரம் செல்லுபடி ஆகலன்னு அர்த்தம். ஏன்னா எனக்கு குஃபுரு பிடிக்காது, எனக்கு சிறுக்கு பிடிக்காது. தமிழ்நாட்டில் பல பள்ளிவாசல்கள் நடக்கிறதா இல்லையா? மௌலூதுகளை பள்ளிவாசலில் இருந்து ஓதுகிறார்களா இல்லையா? தர்காக்களுக்கு கொடியேற்றங்களை பள்ளிவாசலில் இருந்து தூக்கி செல்கிறார்களா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய சட்டம் அங்க செல்லுபடி ஆகல. தஃரீகம் பைனல் மூமினீன், மூமின்களுக்கு இடையில் பிரிவினையை உண்டாக்குகிறார்கள். நீ அந்த குரூப், நீ இந்த குரூப், நீ ஷாஃபி, நான் ஹனஃபி, நீ அப்படி தொழு, நான் இப்படி தொழுவேன் என்று அவர்களுக்கு இடையிலே பிரிவினை ஏற்படுத்தினார். வயுர்சாதல் லிமன் ஹாரபல்லாஹ வ ரசூலஹு மின் கப்ல், அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் எதிராக போர் புரியக்கூடியவர்களுக்கு அடைக்கலம் தந்தார். அப்படிப்பட்ட இடமாக அந்த பள்ளி இருந்தால் லா தகும் ஃபீஹி அபதா, அதிலே ஒரு காலமும் நீர் நின்று வழங்காதீர். சொல்லும் போது அல்லாஹ் சொல்றான், இன்ன அரதுனா இல்லல் ஹுஸ்னா வலை அஹலிஃபுன்ன இன்ன அரதுனா இல்லல் ஹுஸ்னா. அவர்கள் சத்தியம் செய்து சொல்வார்கள், நாங்கள் நன்மையை தவிர வேறு எதையும் நாடவில்லை என்று சொல்வார்கள். வல்லாஹு யஷ்ஹது, அல்லாஹ் சாட்சி சொல்றான், இன்னஹும் லகாதிபூன், அவர்கள் பொய்யர்கள். நம்பாதேன்ட்டான், இது பள்ளிதான் வாமா, நீ பள்ளியில பொய் சொல்ற, பள்ளி கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சாட்சி சொல்றான், நம்ம சொல்லல. வல்லாஹு யஷ்ஹது இன்னஹும் லகாதிபூன், அல்லாஹ் சாட்சி சொல்றான், அவர்கள் பொய்யர்கள், அவன் சொல்றது உண்மை இல்லை. அல்லாஹ்வுடைய பள்ளின்னு சொல்றான், நம்பாத, அது அவன் பள்ளி, அவனுடைய நிர்வாகத்தின் கீழ் அவனே கட்டிக்கிட்டு அவனே உரிமையாளராக இருக்கிற பள்ளி, அல்லாஹ் பள்ளி நீ நம்பாத. அதனால் தான் புதிது புதிதாக பள்ளிகளை உருவாக்க வேண்டிய தேவை நமக்கு வருகிறது. எனவே இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பள்ளியை பற்றிய முக்கியமான ஒரு செய்தி, எந்த பள்ளியாக இருந்தாலும் அது அல்லாஹ்விற்கு உரியதாக மட்டுமே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சட்டம் மட்டுமே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் மட்டுமே பேசப்பட வேண்டும். அதற்கு எதிராக எந்த பள்ளி சென்றாலும் அதற்கு எதிராக நாம் கிளர்ந்து எழ வேண்டும். அது யாரு கேட்டுனா அதையெல்லாம் நீங்க பார்க்க தேவையில்லை. உங்களால் இயலும் என்றால், உங்களுக்கு ஆற்றலும் அதிகாரமும் சக்தியும் முடியும் என்று சொன்னால், இறை சட்டங்கள் மீறப்படுகிற பள்ளியா, அந்த பள்ளிகளை இறை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு போராடுங்கள்.
அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து குஃபார்களிடமிருந்து காபாவை போராடி மீட்டார்களே, அது யார் கட்டிய பள்ளி? மக்கத்து காபிர்களால் கட்டப்பட்ட பள்ளி தானே. நபிகள் நாயகம் நபியாக ஆவதற்கு முன்னால் கட்டப்பட்ட பள்ளி தானே. அப்படி அவங்க கட்டின பள்ளி நான் எப்படி போறது? ரசூலுல்லாஹ் நிக்கல, முடியுமா? அதிகாரம் இருக்கிறதா? ஆற்றல் வந்து விட்டதா? அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவதற்கு கட்டப்பட்ட பள்ளியில அதை நிலைநாட்ட நான் பாடுபடுவேன் என்று முயற்சி எடுத்தார்கள், அதை நடைமுறைப்படுத்தினார்கள். அனைத்து பள்ளிவாசல்களிலும் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சம் இது. இங்கே இறை சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா? இந்த பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்குரியதாக இருக்கிறதா? அதை கண்காணித்து வழிநடத்துகிற பொறுப்பு அனைத்து மக்களுக்கும் இருக்கிறது. இதை உள்ளத்திலே உள்வாங்கியவர்களாக பள்ளிவாசல்கள் அனைத்தையும் பயன்படுத்துவோம். பள்ளியுடைய நன்மைகளை முழுமையாக அறுவடை செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதனுடைய பிரதிபலனை நாளை மறுமையில் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஏக இறைவனின் அளப்பெரும் கிருபையினால் அவனை வணங்குவதற்காக, அவனை மட்டுமே வணங்கி வழிபடுவதற்காக கட்டப்பட்டிருக்கிற இந்த இறை ஆலயத்தை கட்டுகிற பணியில் பங்கேற்கிற வாய்ப்பினை தந்தமைக்காக எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதலிலே நாம் நன்றி சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பள்ளியை கட்ட வேண்டும் என்று தீர்மானித்த நேரத்தில் முதலில் இதற்காக நிலம் வாங்க வேண்டிய தேவை இருந்தது. அப்பொழுது நம்முடைய ஜமாத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களிடமும் இதற்கான பங்களிப்பை நாம் வசூல் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தோம். அது 1 ரூபாயோ 1 லட்சம் ரூபாயோ, நம்முடைய உறுப்பினர்கள் அத்தனை பேரிடமிருந்தும் இதற்கான தொகையை வசூலிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் முடிவெடுத்து அதை அறிவித்து தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலேயும் அண்டை மாநிலங்களிலே இருக்கிற நம்முடைய ஜமாத்தின் உறுப்பினர்களிடத்திலேயும் வெளிநாடுகளில் தங்கி பணிபுரிந்து கொண்டிருக்கிற நம்முடைய ஜமாத்துடைய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களிடத்திலேயும் இந்த தகவலை நாம் அறிவிப்பு செய்த பிறகு இறைவனின் கிருபையினால் போதுமான அளவிற்கு அந்த நிலத்தை வாங்குவதற்கான பொருளாதாரம் வந்து சேர்ந்தது. அல்லாஹ்வின் அருளால் அந்த நிலத்தை நம்முடைய ஜமாத்து உறுப்பினர்களுடைய பங்களிப்பின் பெயரால் நாம் வாங்கி பதிவு செய்தோம். அதன் பிறகு இதை கட்டுவதற்கான தேவை வரும் பொழுது வெளிநாடுகளில் இருக்கிற நம்முடைய மண்டலங்கள் ஜமாத்துடைய மண்டல நிர்வாகத்தின் சார்பில் தலைமை நிர்வாக கட்டட வகைக்காக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு அதை நல்ல முறையிலே செயல்படுத்தினார்கள். குறிப்பாக இந்த பள்ளிவாசலுடைய முழுமையான கட்டுமான பணத்தை பொறுத்தவரை நம்முடைய ஜமாத்தின் குவைத் மண்டலத்தின் சார்பாக பொறுப்பேற்றுக் கொண்டு அவர்களே முழுமையாக இதனை கட்டி முடிப்பதற்குரிய பொருளாதாரத்தை வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
இன்னும் இந்த பள்ளி கட்டுமானத்திற்காக பலர் தன்னுடைய உழைப்பை செலுத்தி இருக்கிறார்கள், பலர் தங்களுடைய சிந்தனையை அறிவை செலுத்தி இருக்கிறார்கள். இன்னும் இந்த வகையிலே இது அப்படி அமைந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி தம்முடைய அறிவை பங்களிப்பாக கொடுத்தவர்கள் உண்டு, உழைப்பை கொடுத்தவர்கள் உண்டு, பொருளாதாரத்தை கொடுத்தவர்கள் உண்டு. அதை தாண்டி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து துஆக்களை இதனுடைய பங்களிப்பிலே செலுத்தியவர்கள் உண்டு. இதற்காக பலரும் பல வகைகளில் பாடுபட்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு இதனுடைய பிரதிபலனை இம்மையிலும் மறுமையிலும் முழுமையாக தந்தருள் புரிய வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே அவர்கள் அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்திக்கிறோம். இங்கே வந்திருக்கிற நீங்களும் இதனுடைய பங்களிப்பிலே பங்கேற்ற அத்தனை மக்களுக்கும் அவருடைய பாவ மன்னிப்பிற்காகவும் இதனுடைய நன்மைகளை முழுமையாக அவர்கள் பெற்றுக் கொள்கிற வகையிலேயும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கியாமத் நாள் வரை இந்த பள்ளியை நீடித்து நிலைபெறச் செய்து நன்மைகளை கூடாரமாக்கி அதிலே ஒரு பங்கினை நம் அனைவருக்கும் கிடைப்பதற்கு நல்லுதவி செய்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.